ஸ்ரீ குருபியோ நமக ஸ்ரீ வாராகி கவச்சம் முழுமுதற்கடவுளேதாரணி கவச்சத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய் வாராகி சரணம் வார்த்தாளி சரணம் வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம் ஓம் காரி சரணம் ஹ்ரீம் காரி சரணம் சரணம் வாராகி தாயே சரணம் நவகோண சக்கரத்தில் நின்று நாணிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே मलरडि शरणं शरणमम् महावारे स्वप्नवारा आदिवाे लघुवारा वा सिंहारूढावारागि महिषारूढावारागिये अश्वारूढावारागे उन्मत्तवाे वा अष्टवाे इष्टवा

திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி திரிலோகேஷன் அம்சமாய் கொண்டாள் கொண்டாள்வாராகி இரவில் பூசை ஏற்று இன்னல்களை களை வாழ்வாராகி எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாழ்வாராகி தேய்பிரை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிரையாய் வாழ்வழிப்பாழ்வாராகி தேனில் ஊரிய மாதுளை ஏற்று தனமழை ஐம் க்ளம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாழ் वाराही नित्तम इदनै जपित வர சகல சித்திகளும் தருவாழ்வாராகி ஞானத்துள் சிறந்த சிவஞானத்தை ஞானம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாழ்வாராகி விரளி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி செண்பக மலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள் வாழ்வாராகி மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்து அருள்வாழ்வாராகி தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறி வாழ்வாராகி லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ் ஜயம் தரும் வாராகி ஜகம் வாராகி சரணம் உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா கோட்டி சூரிய பிரகாஷ ஒளியாய் நெற்றிக் கண் கொண்டவள் வாராகி வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாயானவள் வாராகி அபராஜிதா மீதேரி அண்டம் அதிர வந்தவள் வாராகி போர்கோள தேவதையாய் படைத்தளபதி ஆனவள் வாராகி பைரவ பத்னியாய் நடுங்க செய்தவள் வாராகி கோரப்பல்லும் கூர்ணகங்களும் கொண்டவள் வாராகி கருத்த ஆடை அணிந்த கோபக் கணலாய் காட்சி தருபவள் வாராகி அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரக்ஷிப்பாள் வாராகி பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி பெயர்கள் பன்னிரண்டு கொண்டு புவியாள வந்தவளை வாராகி பஞ்சமி தண்டனாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரிணி சிவா வார்தாலி மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்னி எனும் பனிரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி நாளும் இதனை ஓதி துதித்தால் யாவும் தந்தருள் வாழ்வாராகி அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம் வசம் ஆக்கிடு வாழ்வாராகி மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி மங்கை காளி வாராகியே மங்கள வாழ்வு தந்தருள் வாழ்வாராகிய மண் செழிக்க விண்ணின்று வாராகியே வந்துத்தாள் நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள் மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளைய செய்திடுவாள் பயிர் விளைந்து வயிர் நிறைந்து பசிப்பிணியை போக்கிடுவாள் பசிப்பிணியை போக்கி அவள் உய்ய வழி காட்டிடுவாள் வழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள் வாள் உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வழிப்பாள் வீடுமனை சொத்து சுகம் பெற செய்திடுவாள் வாராகியை சரணடைந்தாள் வளம் யாவும் பெற்றிடலாம் வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிட வாராகி ஏவல் பில்லி சூனியம் ஏவியரிடமே ஏவி விடு வாராகி தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாழ்வாராகி மாறாத பிணிகள் யாவும் மறைதோட செய்வாழ்வாராகி வினைகள் யாவும் களைந்திடுவாழ்வாராகி வறுமை என்ற சொல்லை வளமை ஆக்கிடுவாழ்வாராகி வாராகி பக்தரிடம் வாதாடாதேயின் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட செய்வாழ்வாராகி விண்ணதிர மண்ணதிர வந்துதித்தாள் உக்ரகியாய் தன்மதியாய் உள்ளம் குளிர்ந்து காத்தருள்வாள் வாராகி शरणं शरणं पञ्चमिनायगिये शरणं भैरवपत्तिनि शरणं सेनानायगिये शरणं जगज्ज्योति आनवळे शरणं शरणं शरणम् उग्रहमाणवले शरणम् उयर् पदव अरुबवळे शरणम् अञ्जुदल् कलेबवळे शरणम् अञ्जामे अल्बवळे शरणं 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 सुखभोगं तरुबवळे शरणम् वळे शरणं तळेकवळे शरणं सेळिक शरणं शरणं चरणं जगद्रक्षगिये चरणं जगंळे चरणं वारामुख्ये चरणं ज्वामुख्ये चरणं ഓംകാരി ചരണം ഹ്രീംകാരി ചരണം ആകാരി ചരണം വാരാഹിചരണം വാർത്താളി ചരണം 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 തായേ ചരണമ ആദി വാരാഹി പോ അനുഗ്രഹം പുരിവായ് പോട്രി അണ്ട പേരണ്ടമേ പോട്രി ആരോഗ്യം അളിപ്പായ് പോട്രി പഞ്ചമിനായകിയേ പോ പ്രപഞ്ച ജ്യോതിയെ പോറ്റി ഭൈരവ പത്നിയേ പോട്രി ये पोट्री दंडनाथ ते पोट्री तेजस्वीनिये पोट्री தாயாக வருவாயே போற்றி தனமழை பொழிவாயே போற்றி சர்வஜனனி போற்றி சர்வானந்தமயி போற்றி சர்வகாரணி போற்றி சர்வ நாஷினி போற்றி எங்கும் நிறைந்தாய் போற்றி எதிலும் உறைவாய் போற்றி எல்லாமும் ஆனாய் போற்றி எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி அஷ்டபுஜங்களை கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்த ிருக்கும் வாராகியின் கவச்சமிதனை கேட்டிட அவளருள் கிடைக்கும் வாராகியின் கவச்சமிதை கேட்டிட அவளருள் கிடைக்கும் வாராகியின் கவச்சமிதனை கேட்டிட அவளருள் கிடைக்கும் ஸ்ரீ வாராகி சரணம் வாராகி சரணம் வாராகி சரணம்